கவிதா, அப்பா இதில் அந்த பக்கம் சால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏனுங்கம்மா? ம் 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 ம்
நீ போய் அப்பாவுக்கு சாப்பாட்டுக்கு நேரமாச்சு, நீ சாலை விடு, அப்பா வந்து சாப்பிட்டு வரட்டும்.
சரி. ஆ ஏம்மா, நம்ம வீட்ல ஒரே ஒரு சால் தான் இருந்தது.
ஆ
அதை அப்பா கொண்டே விட்டுட்டு இருந்தாங்கன்னா நான் எந்த சாலை எடுத்துக்கொண்டே விடுறது? அது எதுல விடுறது?
அம்மா ஏறு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
சோளம் சோளத்தை எடுத்து இங்கே வேற அப்பா சோளத்தை சால் விடுறதுனா ஏறு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. படைக்கால இதை இப்படி இப்படி சால் விட்டுக்கிட்டே போகிறது, இப்படி சால் விட்டுக்கிட்டே போகிறது. அப்பா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ போய் சால் விடு, அப்பா வந்து சாப்பிட்டு போகட்டுன்னு சொன்னா என் வீட்டில் ஒரு சால் தெரிஞ்ச கொண்டு போயிட்டு நான் போய் ஆறு வீட்டில் போய் சால் வாங்கிறோம்னு சொல்றியே, இதெல்லாம் நல்லா இருக்குதாம்மா?
ஏம்மா, நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
ஆ
அன்னைக்கு போய் சால்ல தண்ணி கொண்டு வா, சால்ல தண்ணி கொண்டு வா. நீங்க நானும் சாலை புழிஞ்சு தண்ணி கொண்டுட்டு வந்தா இதுக்கு பேரு சாலா? இதுதான் தண்ணி ஊத்தி வைக்கிறதா சாலு. நீங்க இன்னைக்கு நான் சாலை சொன்னா அது சாலு இல்ல, இப்படி விடுறதே சாலு அப்படின்னா நான் எந்த சாலத்தை ஞாபகம் வச்சுக்கிறதே?
ஏம்மா ஏறு ஓட்டுனா சால் விடுவாங்க, அந்த சாலத்தை உங்கள் அப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ போய் ஊருக்குள்ளே போய் நாலு சால் வாங்கி ஊருக்குள்ளே போய் சால் கேளு.
ஆ
எங்கள் ஆயா சால் வாங்கி தர சொன்னாங்க. நாலு பேர் செருப்புலேயே போட்டு விட்டு அப்போ தான் புத்தி வரும்.
உங்களுக்குன்னா ஒருத்தருமே தர மாட்டாங்க. நாங்க கேட்டா தருவாங்க. நீங்க சால் கேட்டீங்கன்னா ஒருத்தர் கூட தர மாட்டாங்க.
ஏன் என்னை பார்த்தா அப்படி இருக்குதாக்கு?
ஏன்னா உங்களை பத்தி ஊருக்குள்ள அப்படி நல்ல பேரு.
ஆ என்னை பார்த்தா அப்படி பேசுகிறாங்களாக்கு?
ம் ம்
எங்க வெளியெல்லாம் போய் இங்கே இழுத்துக்கிட்டு வா பார்க்குறேன்.
ஏன் அங்க அங்க வந்து பேசுனது பத்தாதுன்னு நாலு ஊரை கூட்டி பேசலான்னு பாக்குறீங்களாக்கா?
எவ சொன்னான்னு அவளுகளெல்லாம் போய் குடுமி பிடிச்சுங்க கொண்டுக்கிட்டு வா சொல்ற.
சரி,
அதோட சேர்த்து இன்னும் என்ன பண்றேன்னு பாரு. சாலு போய் விட்டுட்டு அந்த மனுஷனை சோத்து குடுன்னு சொன்னா ஊருக்குள்ள போய் சாலு வாங்கிட்டு வரமுங்கிற பத்திரி மாதிரி கரவத்த பாடுறா சாமி.
உங்ககிட்ட எல்லாம் வந்து இனிமே வாயே கொடுக்க கூடாது. நம்ம பாட்டுக்கு ரோட்டோரமா போயிடணும்.